ரெண்டாவது வந்து இப்போ வரைக்கும் நான் தமிழ் கத்துச்சு தான் இருக்கேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி தூத்துக்குடியில சப் கலெக்டர் இருந்தேன். ஸோ காலையில என்ன பண்ணுவேன்னா 5 மணி எந்திரிச்சிட்டு போய் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு திருப்பி வந்ததுக்கு அப்புறம் 40 நிமிஷம் மினிமமா half an hour to 1 hour உட்காந்துட்டு first class, second class, third class Tamil book எல்லாம் படிச்சுட்டு அப்புறம் தான் போவேன். ஸோ அதெல்லாம் என்னன்னா என்னோட சப்போர்ட், ஸ்டாஃபோட சப்போர்ட் இருக்கு. அப்புறம் உங்க மாதிரி நிறைய ஆள் என்கிட்ட பேசுறாங்க, அவ்வளவு வந்து சப்போர்ட் பண்றாங்க, அவ்வளவு வந்து என்ன சொல்லுவோம் மோட்டிவேட் பண்றாங்க எனக்கு எல்லாம் கத்துக்கிறதுக்கு. அது என்னோட ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ். மூணாவது என்னன்னா ஒரு நிமிஷம் லீட் வித் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லுவோம். சும்மா நான் பேசிட்டு போவேன்னா யார் என்ன சொல்லுவாங்க, சும்மா வந்து ஏசி வந்து பேசிட்டு போனாங்க, என்ன பண்றாங்க தெரியல. நமக்குன்னா புத்தகம்லாம் வாங்கி நிறைய படிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்களே போன்ல பார்ப்பாங்க, நைட்டுல 11 மணிக்கு பார்ப்பாங்க. ஸோ என்ன சொல்லுவோம்னா, நானே வந்து நேற்று கலெக்டர் மேடம் சொன்னாங்க, இப்ப வந்து இது எல்லாம் என்ன சொல்லுவோம் கல்ச்சர் எல்லாம் போயிடுச்சு கொஞ்சம் புத்தகம் எல்லாம் வாங்குறதுக்கு படிக்கிறதுக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய படிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் போன்ல தான் எல்லாரும் மெசேஜ் தான் படிச்சிடுறாங்க, வேற ஒண்ணுமே படிக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு இந்த மாதிரி ஹேபிட் இருந்துச்சு. என்னன்னா நமக்கு நிறைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வரும், இதெல்லாம் வேலை இருக்கும் பார்க்கணும். பட் அது ஒரு எக்ஸ்கியூஸ் கிடையாது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா என்ன சொல்லுவோம், உங்களுக்கு என்ன ஹேபிட் வேணும்னா, என்ன ஹேபிட் சேஞ்ச் பண்றதுக்கு வேணும்னா 21 நாள் நீங்க தினமும் பண்ணணும். அந்த ஹேபிட் அப்படியே ஃபார்ம் ஆயிரும். ஸோ நான் இப்போ இது புக் வந்து 3 நாளுக்கு முன்னாடி தான் முடிச்சிட்டேன். டைம் ரொம்ப கம்மியா இருக்கும் என்கிட்ட. பட் தூங்குறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி மட்டும் இது வந்து அட்லீஸ்ட் 20 to 50, 20 to 50 page வந்து படிச்சுட்டு தான் தூங்குவேன். இதே நான் இப்ப வரைக்கும் படிச்சுட்டு இருக்கேன். இது எனக்கு அடுத்து படிக்கணும். என்னன்னா இது வந்து ப்ராஜெக்ட் ஹேல் மேரி என்னோட என்டர்டெயின்மெண்ட்காக இருந்துச்சு. எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி படிக்கணும், அது ஒண்ணு. இது வந்து எனக்கு போயிட்ரி ரொம்ப பிடிக்கும், இது அதுக்காக. இது என்னோட என்ன சொல்லுவோம் இன்ட்ரெஸ்ட். பட் இது வந்து இது புக் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எப்படின்னு பண்ணணும், ஃபைனான்ஸ் என்ன இருக்கோ அது சொல்லிடுவாங்க. ஸோ சும்மா ஒரு காமிக்ஸ் மட்டும் படிக்கக்கூடாது, என்டர்டெயின் மட்டும் படிக்கக்கூடாது, நாவல் மட்டும் படிக்கக்கூடாது, ஒரு ஸ்கில் உங்களுக்கு டெவலப் பண்ணணும். அதுக்காக இந்த மாதிரி இது ஒன் அப் ஆன் வால் ஸ்ட்ரீட் இருக்கு, இது பீட்டர் லிஞ்ச்சோட புக் இருக்கு. அவங்க நல்ல இன்வெஸ்டர். ஸோ எனக்கு ஒன்றும் தெரியாது இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி, ஃபைனான்ஸ் பத்தி அவ்வளோ ஒன்றும் தெரியாது, எக்கானமிக்ஸ் பேசிக் தான் தெரியும். ஸோ அதனால இது எல்லாம் வந்து அது கத்துக்கிறதுக்காக தான். மீதி இன்னும் ரெண்டு வந்து இது முடிச்சுட்டு படிச்சிருவேன். ஸோ இது வந்து லீட் பை எக்ஸாம்பிள் தான். நான் சும்மா உங்களுக்கு சொல்லிட்டு போக மாட்டேன். இது இன்னைக்குல ஸ்டார்ட் பண்ண போறேன்.
ஸோ நான் வந்து டெல்லியில இருந்தா, என்னோட சொந்த ஊர் டெல்லி, டெல்லியில இருந்து தான் வந்திருக்கேன். டெல்லியில இருக்கும்போது அங்க வருஷம் வருஷத்துக்கு இந்த மாதிரி புக் ஃபேர் இருக்கும். அது ஒரு பெரிய லெவல்ல புக் ஃபேர் இருக்கும். நான் வந்து போய் நிறைய புக் வாங்கிட்டு வந்துருவேன். அந்த டைம்ல படிக்க முடியல. இந்த டைம்ல அப்படின்னு சொல்ல முடியும், எனக்கு டைம் இல்லை, இதெல்லாம் வேலை இருக்கும், படிக்க முடியல. பட் கண்டிப்பா நமக்கு டைம் கொஞ்சம் எடுத்துட்டு படிக்கணும். ஸோ இப்போ இந்த புத்தக திருவிழா எப்படி சக்சஸ்ஃபுல் பண்ணணும்னா உங்க பங்கேற்பு தான். போய் புக் வாங்குங்க. மாவட்ட நிர்வாக, தகடூர் பேரவை, இது இவங்க எல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் உங்களுக்கு பண்றாங்க. ஸோ இதுதான் என்னோட ரிக்வெஸ்ட். கடைசி ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சதே, இது நல்லா சொன்னாங்க எனக்கு. படியுங்கள், பகுத்தறிவு உண்டாகும். வாசியுங்கள், வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம்.